உறவுகளுக்கு வணக்கம். இப்போ சமீபம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னே வீரமங்க வேலு நாச்சியார் அவர்களுடைய நிக நிகழ்வு ஒன்று எடுக்கப்பட்டது. அப்போ வந்து அண்ணன் திரு seeman அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். தமிழ்நாடு முழுவதும் வந்து தமிழ்நாடு பேருந்துகளுக்கெல்லாம் வந்து தமிழ்நாடுன்னு ஸ்டிக்கர் இல்லாமல் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க, வெறும் அரசு பேருந்து அப்படின்னு சொல்லி ஓட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. இதெல்லாம் நான் சொல்லி என் பிள்ளைங்க போய்ட்டு ஸ்டிக்கர் ஓட்டல, அவங்களாம் உணர்வு வந்து உணர்வுபூர்வமாக போயிட்டு ஓட்டிகிட்டு இருக்காங்க எல்லா இடங்களையும் அப்படின்னு அவர் சொன்னார். அது வந்து அவர் சொல்ல தான் சொன்னார். அதுக்கு முன்னே எல்லா இடங்களையும் களத்தில் இறங்கிட்டாங்க. இப்போது நேற்றைய தினத்துலலாம் ரொம்ப கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு. ஒவ்வொரு பஸ் ஸ்டாண்டும் வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்கு. எல்லா பஸ்ஸையும் நிறுத்திட்டு இவங்களே தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு காசு இல்லாமல் கொஞ்சம் பொருளாதார சூழலில் தங்கி இருக்கிறதுனால இப்போது அது வந்து நாம் தமிழர் கட்சியினர் கையில் எடுத்து எல்லா இடங்களையும் வந்து அந்த ஸ்டிக்கரை ஒட்டிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் தேசிய சிந்தனை ஆட்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஸ்டிக்கரை உருவாக்கி எடுத்துன்னு போயிட்டு அவங்களே அவங்க காசை போட்டு பஸ்ஸுங்களுக்கெல்லாம் ஒட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாடு அரசு வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுனால, இவங்க இலவச பேருந்துலாம் விடுறதுனால அவங்களுக்கு வந்து பொருளாதார சூழல் ரொம்ப கம்மியாக இருக்காம். அதனால் வந்து தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஸ்டிக்கரை ஓட்டுறதுக்கு ரொம்ப வறுமையில் இருக்கிற ஒரு காரணத்தினால தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சியினரும் சேர்ந்து எல்லா பேருந்து நிலையத்துக்கும் வந்து போய் சென்று போய் பேருந்துகளை போயிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிகிட்ருக்காங்க. அதுக்காக தன்னெழுச்சியாக முன்னிருந்து எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கிற தமிழ் உணர்வாளர்களுக்கு வந்து ரொம்ப நன்றிகள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம நாம் தமிழர் உறவுகள் வந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணாங்க. பெரியார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஆல்ரெடி வந்து தமிழ் தேசியம் கிழிச்சிட்ருக்கு. இப்போ பெரியார்ன்ற ஒரு பேரை வந்து நீங்கள் தேவையில்லாத ஒரு இடத்துல அதை வந்து நீங்கள் நீங்களாக வந்து முட்டு கொடுத்து அதை ஓட்டிகிட்டு இருக்கும்பொழுது அதை வந்து தகர்த்து எறிகிறதுக்கு இன்றைக்கி நிறைய தமிழ் தேசிய சிந்தனை ஆட்களும் தமிழ் உணர்வாளர்களும் வந்துட்டாங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அந்த தமிழ் தேசிய இடத்துல வந்து பெரியார் மண்ணு தான் எங்களுக்கு அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி, இது பெரியாரே எங்களுக்கு மண்ணு தான் அப்படின்னு சொன்ன மாதிரி மண்ணாகிட்டு அந்த இடத்துல வந்து இப்போது அந்த இடத்துல இப்போது அதியமான் வளைவுன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. புரட்சிகர வாழ்த்துக்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப பண்ணும்போது அதுக்கான எதிர்வினைகள் திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்குன்றதுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. நீங்கள் அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக கையாளுங்க. யாரை சொல்கிறேன்? அரசுக்கு சொல்கிறேன். ஏன்னா இது இவங்களுடைய படைபலம். இவங்க நேற்று வரைக்கும் உங்களை பி டீம் சொல்லுவாங்க, நீங்கள் ரசிச்சிருப்பீங்க. நாளைக்கு எதிர்கட்சி பி டீம் சொல்லுவாங்க. ஏன்னா அவதூறுகள் பரப்புறது மட்டுமே வந்து எல்லா கட்சிக்காரர்களுக்கும் உரியது. அதுக்கு வந்து கொடுத்து வச்சவர்கள் நாம் தமிழர்கள் மட்டும்தான். இவங்க மேலே தான் அவதூறுகளை பரப்ப முடியும். அதனால் வந்து கொஞ்சம் உஷாராக கையாளுங்க இவங்களை. ஏன்னா இவங்க வந்து நீங்கள் எத்தனை பி டீம் சி டீம் சொன்னாலும் இவர்கள் அந்த டீம் அவங்க வேலையை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் பார்த்து கையாளுங்க உறவுகளே.
இந்தியாவிலேயே ஆன்மீகம் அதிகமாக இருக்கிற ஒரு மாநிலம் எதுன்னு பார்த்தோன்னா தமிழ்நாடு தான். பெரிய அளவில் வந்து ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வியலோடு ஒரு பகுதியாக ஆன்மீகத்தை கொண்டு வந்தது தமிழர்கள் தான். எல்லா இடத்துலையும் கோவில்கள் கட்டி பெரிய அளவில் வழிபடுறதுலாம் தமிழர்கள் தான். அந்தளவுக்கு இங்கே இருக்கிற அளவுக்கு ஏதாச்சும் ஒரே ஒரு கோவில் நீ நார்த் சைடில் சொல்லிட பார்க்கலாம், ஒரே கோவில் கிடையாது. சும்மா ஒரு சின்ன செ செங்கல் சுண்ணாம்பு கல்லை போட்டு கட்டிட்டு ஒரு கொடியை பறக்க விட்டு அவனுக்கு கும்பிட்டுட்டு இருப்பானுங்க. நான் குத்தம் சொல்ல வரல, உங்களுடைய வழிபாடு உங்களுடைய அளவுக்கு அவ்வளோதான் இருக்க முடியும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான கல் ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே கட்டப்பட்ட கோவில்கள்லாம் இங்கே பயங்கரமாக இருக்கும். எதுக்காக இது சொல்ல வரேன்னா, அந்தளவுக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஆன்மீகத்தை வாழ்வியலோடு கொண்டு எடுத்து எடுத்துகிட்டு போகிற ஒரு இனம் அப்படின்னு சொன்னால் அது தமிழர்கள் தான். அதில் மாற்று கருத்துலாம் நம்ம சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு நம்ம வந்து இறை நம்பிக்கை கொண்டவர்கள். இறை நம்பிக்கை மட்டும் இல்லை, இறை நம்பிக்கையோடு ஜனநாயகம். ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா முதல்ல அவனுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஜனநாயகன்றது அனைவரையும் வந்து முன்னுரிமை கொடுத்து சமமாக மதிக்கணுன்றது. அது இந்த இடத்துல நிறையவே இருக்கும். இன்னொரு மதத்தை நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். இன்னொரு மதத்தை முன்னுரிமை கொடுத்தா அவனை மதிக்கணும். அவனை இந்த இடத்துல நீங்கள் இது மாதிரி அட்டுழியம் பண்ணிவிட்டு அவனை கொடுமைப்படுத்துறதுனால தான் அவன் உங்களை விட்டு வேறு மதத்துக்கு போகிறான். உங்கள் மதத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு பிரிவு பாகுபாடுல நீங்கள் பார்க்கறதுனால தான் உங்கள் தொல்லை தாங்க முடியாமல் அவன் வேறு மதத்துக்கே போகிறான். அப்படி போகிறவனை போட்டு அடிச்சுக்கிட்டு உதச்சிக்கிட்டு இன்னும் நீங்கள் வன்மத்தை கக்கிட்டு அதுக்கு ஒரு தனியாக ஒரு அமைப்பு உருவாக்கி அதை அரசியலாக கொண்டு வந்து இந்த பீடா வாயனுங்க நம்ம பக்கம்லாம் வந்துடாதீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாது தான். யாராச்சும் மொழி பெயர்ணும் மொழி பெயர்க்கிறவனு தெரிஞ்சால் இது கொஞ்சம் பேர்த்து அந்த பக்கம் அமுச்சு விடுங்க. எங்கள் பக்கம்லாம் வந்துடாதீங்க. எங்கள் பக்கம்லாம் இது மாதிரி வந்து அரசியல் பண்ண நினச்சுன்னா அடித்து ஓட விட்ருவோம் நாங்கள்லாம். எவ்வளோ ஆணவ திமிரு பிடிச்சவனுங்கடா நீங்கள்லாம். ஆ இந்த பக்கம் அவனுக்கு அரசியல் இந்த பக்கம் எவனாச்சும் நகுத்து நினச்சா கூட வேலைக்காகாது. நம்ம ஆளுக்கு கொஞ்சம் உஷாராக இருங்க.